நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. திமுக பாஜக கூட்டணி அடுக்கடுக்கான ஆதாரத்தை வெளியிட்ட எடப்பாடி பழனிசாமி. இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி இருக்கா இல்லை என்ற விஷயத்தை பற்றி விளக்கம் அளிக்கவே இல்லை திமுக. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி மறைமுகமாகவோ அல்லது நேர்முகமாகவோ வந்து பாஜக திமுக கூட்டணி இருக்குதா? எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான ஆதாரத்தை வெளியிட்டாருன்னு சொன்னோம் இல்லையா? அது என்ன ஆதாரங்கள் எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இப்போது திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை குன்று அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காகவும் நாங்கள் கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஆட்சி இருக்கும், ஆட்சி இருக்காது. ஆனால் எளியோர்களுக்காகவும் கொள்கைக்காகவும் நாங்கள் கட்சி வச்சு நடத்துகிறோம். அதனால் ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கும் நாங்கள் நினச்சது கிடையாது அப்படின்னு திமுக சொல்லும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதல் விஷயமா என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அட இந்தி எதிர்ப்பு இந்தி எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று மூச்சுக்கு முந்நூறு முறை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தந்தையாருக்காக நாணயம் வெளியிடுறாங்க இல்லையா, அந்த நாணயத்தில் வந்து இந்தி எழுத்து இருக்கிறது. அவங்க வீட்டுக்கென்று அவங்க தந்தைக்கென்று எது நடந்தாலும் அவங்க ஏற்றுக்குவாங்கப்பா. அவங்க குடும்பத்துக்கு ஒன்றுனா கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவது எதுவுமே கிடையாதுப்பா அப்படின்ற ரேஞ்சில் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். கொள்கையே சமரசம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள உறவு இல்லை, இல்லை நல்ல உறவு இல்லை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. அவங்க குடும்பத்துக்கு ஒன்றுன்னா கொள்கையை சமரசம் பண்ணிக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அரசியல் விமர்சகர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏயா இந்தி வேணாம் வேணான்னு சொல்லிவிட்டு அவங்க நடத்துகின்ற எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இந்தி தான் இருக்குது தெரியுமா, இங்கிலீஷ் தான் இருக்குது தெரியுமா, தமிழே கிடையாது தெரியுமா, தமிழை வளர்க்க போகிறோம், தமிழை உலகளாவிய ஒரு மொழியாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, தெருவுக்கு தெருவு ஆங்கில பள்ளி தானே இருக்கிறது, அதனால் அவங்களுக்கு ஒன்றுன்னா கொள்கையாவது கோட்பாடாதாப்பா அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லாமல் இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் தான் வந்து வகுப்பு சொத்து திருத்த மசோதா கொண்டு வந்தது பாஜக. திமுக மாநிலங்களவை மற்றும் மக்களவை ரெண்டுத்திலுமே எதிர்த்தது, போராட்டம் செய்தது. ஆனால் மனித குலத்துக்கு எதிரானது பாஜக, இந்திய ஒற்றுமைக்கு எதிரானது பாஜக, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது பாஜக, இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைக்கிறது, அதோட சிறுபான்மையுடைய சொத்தை ஒட்டுமொத்தமாக அபகரிக்க போகுது, அதனால பாஜக பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டோம், இந்த திருத்த மசோதாவை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திமுக எம்பிக்களும் குரல் கொடுத்தாங்க. ஆனால் இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் பாஜக கூப்பிட்டு நாணயத்தை வெளியிடுறாங்கப்பா.
அடா, பார்லிமெண்ட்டில் ஒரு நிலைப்பாடு, இப்போ அவங்க தந்தையார் நாணயம் வெளியிடுவதுக்கு ஒரு நிலைப்பாடு. ஆக மொத்தத்தில் பார்லிமெண்ட்டில் எதிர்த்த திமுக இன்னைக்கு அதே பாஜக கூப்பிட்டு நாணயத்தை வெளியிடுதுன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள கூட்டணி உருவாகலைன்னு சொன்னா யாராவது இந்த உலகத்தில் நம்புவாங்களா? அப்படி இல்லைன்னா ரகசியமாக கூட்டணி இருக்குதுன்னு சொன்னா யாராவது மறுப்பாங்களா? அதனால அவங்களுக்குள்ள ரகசிய கூட்டணி இருக்குப்பா அப்படின்னு சொன்னதும் இல்லாம திமுகவில் ஆளுநர் அவர்களுடைய டீ பார்ட்டியை ஒட்டுமொத்தமாக நாங்கள் புறக்கணிச்சிடுவோம் அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க ஆர் எஸ் பாரதி அவர்கள். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நாணயம் வெளியிடுகின்ற விழாவில் கலந்து கொள்ள போகிறோம், எங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வருகின்றாரு, கலைஞர் எப்பேற்பட்ட ஆளுமை தெரியுமா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக ஆதரவாக பேசின உடனே திமுக காரங்க ஆளுநர் வழங்குகின்ற டீ பார்ட்டியில் போய் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் திமுக கலந்து கொள்ளாதான், ஆனால் முதலமைச்சரும் நம்முடைய அண்ணா துரைமுருகன் அவர்களும் போய் கலந்துக்குவாங்களாம். என்ன நியாயம் இது? திமுகவுடைய தலைவர் யாரு? திமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரு? முன்னணி அமைச்சர்கள் கூடமா கூட்டு போனோம். மொத்தத்தில் பாஜக மற்றும் திமுக கூட்டணி என்பது வெட்ட வெளிச்சமாகி போய்விட்டது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி இன்னொரு ஆதாரத்தை வச்சே சொல்றார். அதாவது என்னங்க இது, இருபத்தி நான்கு மணி நேரம் பாஜகவை எதிர்த்து கொண்டு இருந்த திமுக திடீர்னு பாஜக காரங்களை கூப்பிட்டு இந்த செரிமனியை நடத்துது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், பாருங்க நாங்கள் மட்டுமே சொல்லியிருந்தோம், எங்கள் ஆளுங்க மட்டுமே சொல்லியிருந்தோம், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கள்ள கூட்டணி இருக்கத்தான் செய்யுதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பத்திரிகையாளராகிய நீங்களே கேட்டீங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இப்போ ஓப்பனாக போச்சு திமுக பாஜக உறவு. அதனால் அதை மறைப்பதுக்கு ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லை, திமுக பாஜக உறவு இன்னொருத்த வச்சுன்னு சொல்லலாம், ரொம்ப நெருங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. திமுகவில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் வெற்றி பெறுகின்றார்கள். மொத்தமாக திமுக கூட்டணியில் நாற்பது எம்பிக்கள் வெற்றி பெறுகின்றார்கள். அந்த நாற்பது எம்பிக்களும் வந்து டெல்லியில் வந்து டீ பார்ட்டி வைக்கிறாங்களாம். அந்த டீ பார்ட்டிக்கு யாரை அழைக்கிறாங்க தெரியுமா? மரியாதைக்குரிய பாஜகனுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா அவர்கள் அழைக்கிறாங்களாம். பிரதர் பிரதர் என்று இருபத்தி நான்கு மணி நேரம் அழைக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை டெல்லியில் நடந்த டீ பார்ட்டியில் திமுக அழைக்கவே இல்லையா? ஏன்? அனைத்து கட்சிக்காரங்களும் கூப்பிட்டு நாங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கோம், மீண்டும் பாராளுமன்றத்துக்கு புதிய பலத்துடன் வரப்போகிறோம் அப்படின்னு கூப்பிட்டு எல்லாருக்கும் டீ பார்ட்டி வச்சிருக்கலாமே. ஏ பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமைக்கு மட்டும் டீ பார்ட்டி கொடுத்தாங்கோ, அப்போ கூட்டணி இல்லாமையா அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அது மட்டும் கிடையாது, இங்கே தமிழகத்தில் ஜெயக்குமார் அவர்கள் பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை சொன்னார். ஏங்க பாஜகவிலிருந்து முக்கிய தலைவரை கூப்பிட்டு இந்த இடத்துல நீங்கள் நாணயத்தை வெளியிடுறீங்க, கூட்டணியில் இருந்த ராகுல் காந்தி அவர்களை இந்த நாணயம் வெளியிடுவதற்கு அழைச்சிருக்கலாமா இல்லையா? ஏன் அழைக்கல? அதுக்கான காரணத்தையாவது சொல்லாம இல்லையா? ஏன் சொல்லலை? அதனால் பாஜக திமுக கூட்டணி இருக்குதுப்பா அப்படின்னு வந்து ஜெயக்குமார்னு சொன்னார். நாம கூட நினச்சோம் அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க போல இருக்குது. ஏன்னா பாஜக வந்தால் காங்கிரஸ் வராது, குறிப்பாக ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவரை கூப்பிட்டு இந்த நாணயத்தை வெளியிட்டா அதில் இருக்கக்கூடிய கெத்தே வேற தான். அதனால் முக்கிய தலைவரை கூப்பிட்டு வெளியிட்டிருக்காங்க. இது வரலாற்றில் பதிவு செய்யப்படும். அதனால் ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருக்கிறாரு, சகோதரர் என்று அழைக்கிறோம். ஏன் இப்போ ராஜ்நாத் சிங் அவர்களை அழைச்சிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை ராகுல் காந்தி கிட்ட எடுத்து சொன்னால் அவர் ஒத்துக்க போகிறாரு. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் முக்கியமான தலைவர்களை கூப்பிட்டு இந்த நாணயத்தை வெளியிட்டாதான் இது ஒரு இலவச விளம்பரம் மாதிரி எல்லார்கிட்டையும் போய் சேரும். அதோட கலைஞருடைய ஆளுமையானது இந்தியாவுக்கு தெரியும். அதனால் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவரை, முக்கிய அமைச்சரை கூப்பிட்டு வெளியிடுறாங்க. இதெல்லாம் ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நகர்வு தான், இதெல்லாம் கூட்டணி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனால் எடப்பாடியார் சொன்னார் பாருங்க, டீ பார்ட்டிக்கு கூட ராகுல் காந்தியை கூப்பிடலன்னா அப்போ கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஆரம்ப காலத்தில் இருந்த திமுக மற்றும் பாஜக இடையில கூட்டணி உறவு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்பலை நீங்கள். அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தோம்? எங்கள் கலைஞருடைய சிலையை முதல் முதல்ல திறக்கிறாங்கன்னு வச்சுங்களேன் அண்ணா அறிவாலயத்தில். அந்த சிலையை யார் வந்து திறக்கணும்? திமுக கொள்கையுடன் ஒத்துப்போகின்ற, இல்லை கலைஞர் அவர்கள் என்ன கொள்கையில் வாழ்ந்தாரோ அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய கொள்கை குன்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருடைய சிலையை திறந்திருந்தா சூப்பர். அப்படி இல்லையா ஸ்டாலின் அவர்களே வந்து அந்த சிலையை திறந்திருக்கலாம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ்ல இருந்த பாஜகவில் முக்கிய தலைவராக இருந்த துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய வெங்கையா நாயுடு அவர்களை கூப்பிட்டு அந்த சிலையை திறக்கிறாங்க. அப்போ கூட பாஜகவினரை தான் கூப்பிட்டாங்க. ஆக மொத்தத்தில் திமுக பாஜக உறவு அந்த காலத்துலேருந்தே இருக்குது. சொன்னால் நம்பினா தானே நீங்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அடுக்கடுக்கான ஆதாரத்தை நேற்று எடுத்து வச்சார். ஆனால் ஊடகங்கள் இதை கொண்டு போய் சேர்க்குமா? கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்க போகிறது கிடையாது. அதோட இன்னும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள உறவு நெருக்கமாக இருக்கிறதுக்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்லட்டுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நாணயம் வெளியிடுவது என்பது நம்முடைய தலைவரை கௌரவப்படுத்துவதற்காக தான். அதற்காக இன்னொருத்தரை கூப்பிட்டு வெளியிட்டாதான் அது கௌரவம் அப்படின்னு திமுக ஏன் நினைக்குது? இப்போ நாங்கள் புரட்சி தலைவருக்கு வந்து நாணயம் வெளியிட்டோம், நூறுரூவா நாணயம் வெளியிட்டோம், அஞ்சு ரூபா நாணயம் வெளியிட்டோம். ஆனால் அந்த நாணயங்களை நாங்களே வெளியிட்டோம். எங்கள் தலைவர்களுக்கான ஃபங்க்ஷன் அங்கே எங்கள் தலைவரை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். எங்கள் தலைவர் எவ்வளோ பெரிய ஐக்கான் என்பதை பற்றி நாங்கள் தான் வெளியே கொண்டு வரணும். அதற்காக மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நாணயம் கேட்டோம், அவங்க நாணயம் கொடுத்தாங்க. கூட்டணியில் இருந்தால் கூட நாங்கள் எங்கள் தலைவர், எங்கள் கொள்கை, எங்களுடன் இருந்தவர், எங்கள் வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக அவங்க பாடுபட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை செலுத்தணும்னா நாங்கள் தான் நாணயத்தை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணியில் இருந்தால் கூட பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை யாரையுமே கூப்பிடாம நாங்களே நாணயத்தை வெளியிட்டோம். ஆனால் இன்னைக்கு முக்கியமான கூட்டணியாக இருப்பதனால தானே அவங்க தந்தையாருடைய நாணயத்தை பாஜகவுடைய முக்கிய தலைவரை கூப்பிட்டு வெளியிடுறாங்க அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய கூற்றாக நேற்று இருந்தது. சரிப்பா, இப்போ பாஜகவுக்கும் திமுக கூட்டணி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஆதாரத்தை வெளியிட்டுட்டாரு, திமுக இன்னும் மறுக்கலை, அப்படி தானே சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தலைவராகவும் ஐந்து முறை முதலமைச்சராகவும் இருந்த கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நாணயம் வெளியிடுவதற்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். எந்த மாதிரியான வாழ்த்து? தமிழகமானது கலைஞருடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பெற்றதாம். ஒடுக்கப்பட்டவர்களுக்காக உன்னதமான அரசியல் பணி செய்தாராம். திமுக கூட புகழாத அளவுக்கு கலைஞர் அவர்களை புகழ்ந்து இந்த நாணயம் வெளியிடுவதற்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். வாழ்த்து தெரிவித்த மோடிக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நன்றி தெரிவிக்கிறார். அப்படி நன்றி தெரிவிக்கின்ற போது அவர் போட்டிருக்கின்ற வார்த்தையை பார்க்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயங்கள் உண்மையாகுதோ என்ற ஒரு எண்ணம் இருக்குதுங்க. நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லுகின்ற போது எந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த இதயத்தில் இருந்தும் நாங்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லுகின்றோம் அப்படின்னு சொல்றார். அதாவது இதயத்தில் எந்த இடத்திலும் சரி மோடி எதிர்ப்பும் கிடையாது, பாஜக வெறுப்பும் கிடையாது. எங்கள் இதயம் முழுவதுமே வந்து உங்களுக்கு நன்றி சொல்வதற்காக தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த இதயத்தையும் திரட்டி உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஒட்டுமொத்த இதயத்தில் இருந்தும் மோடி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்றியை சொல்கிறாங்களாம். அதோட போச்சுன்னா இந்த விழா சிறப்பாக நடப்பதற்கு உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய வாழ்த்து பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லுகின்ற போது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வார்த்தையை பயன்படுத்துகின்றார். ஏ போடா, யாரும் தடுக்க முடியாதா, நரேந்திர மோடியே வாழ்த்து தெரிவிச்சிட்டாரா அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறாரு நரேந்திர மோடிக்கு. கடந்த காலத்தில் இவங்க தான் எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக்கிட்டு வந்தாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நரேந்திர மோடி இப்படியெல்லாம் வாழ்த்துவதும் அதற்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நன்றி தெரிவிப்பதெல்லாம் வச்சுக்கிட்டு, இல்லை எடப்பாடி பழனிசாமி சொன்ன விடயங்கள்லாம் வச்சுக்கிட்டு உண்மையாகவே எதிர்காலத்தில் பாஜக மற்றும் திமுக கூட்டணி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராது என்பதை மறைமுகமாக வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ராகுல் காந்தி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற போதே தெரிவிச்சிட்டார். ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் கலைஞர் தமிழகத்துக்காக என்ன பங்களிப்பை செலுத்தினார், அவருடைய நாணய வெளியீட்டு விழா சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்து தெரிவிச்சிட்டார். அப்படி வாழ்த்து தெரிவித்ததற்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவித்திருக்கின்றார். அப்படி நன்றி தெரிவிக்கின்ற பொழுது நம்முடைய ராகுல் காந்தி அவர்களை பிரதர் என்று அழைச்சிருக்கிறார். அவர் என்ன விதமான நன்றி தெரிவிச்சுட்டு வேணாலும் போகலாம். ஆனால் அதுக்கு அடுத்தது கலைஞர் நிறைய வேலையை பார்த்தார். ஆனால் கலைஞருடைய செயல் திட்டங்களும் அவருடைய கொள்கைகளும் அவருடைய எதிர்பார்ப்புகளும் இன்னும் பூர்த்தி ஆகலை. கவலைப்படாத பிரதர், நம்ம கண்டினியூவாக ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது கலைஞர் விட்டு போன பணியை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபுல்ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக ஹே இதெல்லாம் ஒரு தற்காலிகம்தான்பா, நம்ம மோடி கிட்ட நெருங்குவதும் அவங்களுக்கு எதிராக பாசமழை பொழிவதும் நன்றி தெரிவிப்பதெல்லாம் தற்காலிகம்தான். ஆனால் கலைஞருடைய கனவை நம்ம நிறைவேற்ற வேண்டுமென்றால் கண்டினியூவாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கும், மற்றவன் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும் அப்படின்றத நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சிம்பாலிக்காக காட்டிட்டார். இதெல்லாம் பாஜகவுக்கு தெரியாமையா இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கிறாரா?
ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் யாருக்கு புரிய வைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு புரிய வைக்கிறார். தபாரியா, திமுகவுக்கு தேவை என்றால் யார்கிட்ட வேண்டுமானாலும் கைகோத்துக்குவாங்க. அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தங்களுக்கு தேவை என்றால் கைகோர்த்துக்குவாங்க. அதனால் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க, ஒன்றா சேர மாட்டாங்க, அவங்கள வாழ்த்த மாட்டாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்ல மாட்டாங்க, அவங்கள புகழ மாட்டாங்க, அவங்கள வரவேற்க மாட்டாங்க. எதிரினா எதிரி தான், கொள்கைனா கொள்கை தான், கோட்பாடுனா கோட்பாடு தான், அது பாசிச சக்தி தான், சனாதன சக்தி தான், சாதி வெறி பிடிச்சது தான் அப்படின்னு திமுக ஒரே நிலைப்பாடு தான் இருக்கும் அப்படின்னு கூட்டணி கட்சிகளே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அவங்களுக்கு தேவை என்றால் எப்போது எப்படி நம்முடைய காரியத்தை சாதிச்சணுமோ அப்படி சாதிச்சுக்குவாங்க. நீங்கள் வேண்டுமானால் மோடியை எதிர்த்துட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் வெட்டியே அரசியல் பண்ணிட்டு போக வேண்டியது தான். அதனால் திமுகவுடைய நிலைப்பாடுகள் நொடிக்கு நொடி எப்படி மாறுதுன்னு பார்த்து இப்போ தெரிஞ்சுக்கிங்கய்யா, மக்கள் பிரச்சனை எப்பாவது பேசுங்க அப்படின்னு அந்த பேட்டியிலே வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார். ஆனால் கூட்டணி கட்சிகள் புரிந்து கொள்ளுமா அப்படின்னு சொல்லும்போது, கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தனித்துவத்துடன் இருந்தால் தானே அந்த கூட்டணியில் அவங்க தான் கட்சியெல்லாம் ஒட்டுமொத்தமாக திமுகவிலே கரைச்சிட்டாங்களே. அதனால் தனித்துவம் இல்லாத காரணத்தினால கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஏயா ராகுல் காந்தி எப்படிலாம் புகழ்ந்த, இல்லை மோடி எப்படிலாம் இகழ்ந்த, ஒரு நாணயத்துக்காக, அதுவும் செல்லாத நாணயத்துக்காக இப்படி போய் கூட்டணி வச்ச மாதிரி வாயார புகழ்ந்துட்டு இருக்காயா, நமக்கு எதிரியாக இருக்கிறவங்களா வாங்க வாங்கன்னு வரவேற்கிறீங்களா ஐயா, எல்லாம் நியாயமா அப்படின்னு கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எங்கே கூப்பிட போகிறாங்க? அவங்களுக்கு தேவை ரெண்டு தொகுதியிலோ மூணு தொகுதியிலோ வெற்றி. அது திமுக கூட இருந்தால் தான் சாத்தியம். அவங்களுக்கு அதிகாரம் வேண்டும், அரசியலில் இருக்கணும், அவ்வளோதான். அதனால் இந்த கொள்கை கோட்பாடு இதை பற்றியெல்லாம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேசும், ஆனால் கடைப்பிடிச்சது கிடையாது. திமுக அப்படி தான் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி. இப்போயாவது திமுக கூட்டணி புரிஞ்சுக்குவாங்களா? அவங்களுக்கு தேவை என்றால் யாரை வேணாலும் தூக்கி வெளியே போட்டுருவாங்க, யாரை வேணாலும் சேர்த்துக்குவாங்க. இப்போ கூட்டணி கட்சிகள் தெரிந்து கொள்ளுமா அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கொஞ்சம் நெஞ்சம் ஆதங்கமாக இருந்தது. அதனால தான் கடந்த காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் திமுக எந்த மாதிரி தப்புலாம் பண்ணிட்டு இருக்குது புரிஞ்சுக்குங்க அப்படின்னு எடுத்து சொன்னார். இதெல்லாம் புரிஞ்சுக்க திமுக கூட்டணியா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.